omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 24, 2024. முழுமைத்தன்மையை நோக்கி செல்வதற்காக, இந்த சங்கமயுக வாழ்க்கையில் அனைத்தையும் அடைவதற்காக, பாபாவின் மிகுந்த அன்பை சதா அடைவதற்காக அனைவரது ஆசிர்வாதங்களை பெறுவது மிக அவசியமானதாகும். அதிலும் புண்ணிய ஆத்மாக்கள், இஷ்ட தெய்வங்கள், அவர்களது ஆசிர்வாதம் கிடைக்கும் என்றால் அது எத்தனை பெரிய விஷயம். நாம் யாரது சாபத்தையும் வாங்கக்கூடாது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். நாம் சேவையின் களத்தில் இருக்கும்போது ஆசிகளை பெறுவதற்கும் ஆசிகளை கொடுப்பதற்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. நாம் குழுவாக இருக்கிறோம், பகவானுடைய நினைவில் இருக்கிறோம், பிறருக்கும் நினைவை ஏற்படுத்துகிறோம். சிலர் அந்த ஞானத்தினால் பகவானை அடைய வேண்டும் என்று நினைக்கிறார். சிலருக்கோ சத்தியமான பாதை கிடைத்து விடுகிறது. சிலரது வாழ்க்கையில் சுகம், அமைதி, நிம்மதி வந்து விடுகிறது. சிலரது உறவுகள் சரியாகி விடுகின்றன. சிலர் தனது போதை பழக்கங்களை, தீய பழக்கங்களை விட்டு விடுகிறார்கள். அந்த ஆத்மாக்கள் அதற்கு நிமித்தமாகிய ஆத்மாக்களுக்கு மிகவும் நன்றி கூறுகிறார்கள். இதயபூர்வமாக ஆசிகளை வழங்குகிறார்கள். எனவே சேவையின் களம் என்பது ஆசிகளை பெறுவதற்கான மிகுந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. ஆனால் சேவையில் நடைபெறும் மற்றொரு விஷயம் என்னவென்றால், சிறிது மோதல் ஏற்படுகிறது. சிலருக்குள் மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்றன. சிலரது மனநிலை சீர்கெடுகிறது. அவர் விலகிச் சென்று விடுகிறார். இப்படிப்பட்ட விஷயங்களின் காரணத்தினால் ஆசிகளின் தாக்கம் குறைகிறது. இந்த மோதல்களுக்கான முக்கிய காரணம் மனிதருக்குள் இருக்கும் அகம்பாவமாகும். நான் வெறும் கருவி என்ற உணர்வின் குறைபாட்டின் காரணமாகும். அகங்காரம் இருந்தால் நாம் அவ்யக்த நிலையை அடைய முடியாது. எனவே கவனம் செலுத்துவோம். நாம் பிறருக்கு மகிழ்ச்சி தருகிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். பிறரது துக்கங்களை நாம் போக்கிக் கொண்டிருக்கிறோமா? அவசியப்படும் நேரத்தில் நாம் பிறருக்கு உதவி புரிகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நாம் பிறரை தகுதியானவர்களாக உருவாக்குகிறோமா? நாம் பிறரை ஒன்றிணைத்து வழிநடத்துகிறோமா? பலவீனமான ஆத்மாக்களை கூட சேவை செய்ய வைக்கிறோமா? பிறரை முன்னேற்றுகிறோமா? இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்மை ஆசிகளுக்கு பாத்திரமாக்கிவிடும். சிலர் பலவீனமாக இருப்பார்கள். அவரால் பிறரோடு சரியாக பழக முடிவதில்லை. அனைவரும் அவரை புறக்கணித்து விடுகிறார்கள். புறக்கணிப்பது என்னவோ மிகச் சுலபமான காரியம்தான். இவர் சரியாக சேவை செய்வதில்லை, எனக்கு வேண்டாம் என்று கூறுவது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் பலவீனமான ஆத்மாக்களின் மூலமாகவும் கூட சேவை செய்விப்பது, அப்படிப்பட்ட ஆத்மாக்களையும் முன்னேற்றுவது, அவர்களுக்கு உதவி புரிவது மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. சிலரோ எளிதாக பிறரை புறக்கணித்து விடுகிறார்கள். 5 வருடங்கள் 10 வருடங்கள் தன்னோடு வைத்துக் கொள்கிறார்கள். பின்னர் வேண்டாம் என்று கூறிவிடுகிறார்கள். இதில் அவர்களது குறையும் இருக்கிறது. ஆனால் பிறர் மீதே குறை கூறிக்கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு புகார் செய்யும் பழக்கம் இருக்கும். இப்படிப்பட்ட காரணங்களால் குழு பலமிழந்து விடுகிறது. அதன் காரணமாக ஆசிகள் கிடைக்கப் பெறுவதில்லை, பிறரது சாபம் கிடைக்கிறது. நாம் நினைவில் கொள்ள வேண்டும், எப்படி ஆசிர்வாதங்கள் மிக நன்றாக வேலை செய்கின்றனவோ அதுபோன்று சாபமும் கூட தீய வேலையை செய்கிறது. அதன் மூலம் தீய சக்தி கிடைக்கிறது. ஈஸ்வரிய உதவி அனுபவமாவதில்லை. நாம் வெறுமையாக அனுபவம் செய்கிறோம், பின்தங்க துவங்குகிறோம். ஆனால் அது நமது குறிக்கோள் அல்ல அல்லவா? நாமோ நிரந்தரமாக முன்னேற வேண்டும். எனவே வாருங்கள், நமது மனநிலையை பக்குவப்படுத்துவோம். யாரை யாருமே விரும்புவதில்லையோ அப்படிப்பட்டவரையும் முன்னேற்றுவோம். யாருக்கு யாருமே இல்லையோ அவருடையவராக நாம் ஆகிவிடுவோம். எப்படி பிரம்மா பாபாவிடம் சென்ற அனைவருமே, பாபா நான் கூறியதை நன்றாக கேட்டார், என்னை அவர் மிகவும் நேசிக்கிறார், பாபா என்னுடையவர், பாபா அனைவருடையவர் என்று கூறினார்கள். சிறியவர்கள் பெரியவர்கள் என்று அனைவருடையவராகவும் பிரம்மா பாபா திகழ்ந்தார். அவ்வாறே நீங்களும் ஆக வேண்டும் என்று பாபா நமக்கு கூறுகிறார். இவர்கள் நம்முடையவர்கள் என்று அனைவரும் கூறும்போது ஆசிகள் கிடைக்கப்பெறும். அப்போது நாமும் முன்னேறுவோம், பிறரையும் முன்னேற்றுவோம். மேலும் புது உலக ஸ்தாபனையின் இந்த காரியத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். omshanti.